அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் கனமழை காரணமாக இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு விடுமுறை விடப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை, என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்றைய நாட்கள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 4 மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும். 2 மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தேனி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்கள் இன்று காலை 7 மணி முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தென் இலங்கை கடற்கரை ஒட்டிய வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் தேனி, தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்கள் காலை 7 மணி வரை மிக கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் தூத்துக்குடி, மதுரை, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோவை, திருப்பூர், கன்னியாகுமரி, நெல்லை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 28 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 30 டிகிரி செல்சியஸ் குறைவாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டன. நன்றி, வணக்கம்.